அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்னைக்கு நான் சொல்ல போற கதை கு அழகிரிசாமி அவர்களின் இருவர் கண்ட ஒரே கனவு. வெள்ளையம்மா அஞ்சாறு நாட்களா கூலி வேலைக்கு போக போகல. அவளால போகவும் முடியல. பயங்கரமான குளிர்ஜரம். அம்மா அம்மா அப்படின்னு அணத்திக்கிட்டே படுத்து கிடந்தா. ஒருவேளை ஒரு ஒரு சில நாட்கள் அவளுக்கு சரியாகி இருந்தா கூட அவனால வேலைக்கு போயிருந்திருக்கவே முடியாது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவளுக்கு மாத்தி உடுத்திக்கிறதுக்கு ஒரு துணி இல்லை அப்படிங்கிறது தான். இப்படி நிறைய கிராமத்துல பார்த்தீங்கன்னா இவளை போல நாலஞ்சு விதவைகள் துணி இல்லாம வீட்டை அடைச்சிக்கிட்டு அரைப்பட்னியோ இல்லை முழு பட்னியோ இருக்கிறது அந்த ஊர்ல சகஜம்தான். ஆனா வெள்ளையம்மானால அப்படி இருக்க முடியாது. ஏன்னா அவளுக்கு ஒரு மிகப்பெரிய கவலை இருக்கு. மானத்தை மறைக்கிறதுக்கு துணி கிடைக்கல அப்படிங்கிற பரிதாபத்தை விட, அந்த கவலையை விட அவளோட கவலையெல்லாம் தான் வேலைக்கு போல அப்படின்னா தன்னோட ரெண்டு குழந்தைங்களுமே பட்டினி கிடக்கணும் அப்படிங்கிறது தான். ஏதோ அந்தந்த வேலைகளுக்கு அங்கங்க போயிட்டு கிடைச்ச க பணத்துல குழந்தைகளும் இவ்வளோ ஒரு கால் வயிறு அரை வயிறு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கும் வந்துச்சு கேடு. இந்த குளிர் ஜுரம் வந்து அவளை பாடாப்படுத்திட்டு இருந்துச்சு. அவ படுத்திருக்கிற தாழ்வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டு தொழுவம். அஞ்சாறு ஓலைகளை வச்சு மறைப்பு கட்டியிருக்காங்க. மறைப்புக்கு அந்த பக்கம் மாடுகளும் இந்த பக்கம் வெள்ளையம்மாளும் அவளோட குழந்தைகளும் வசிச்சாங்க. வீடில்லாத ஏழைகள்லாம் அப்ப மாட்டு தொழுவத்துல நாங்க குடியிருந்துக்கட்டுமா அப்படின்னு பெரிய முதலாளிகிட்ட எல்லாம் அனுமதி கேட்டா, சரி வாடகை கொடுக்காம இருந்துக்கட்டும் அப்படின்னு அனுமதிக்கிற மனிதர்களும் அந்த காலத்துல இருந்தாங்க. இப்பெல்லாம் தான் அப்படி இல்லை, காலம் மாறிடுச்சு. ஆனா வாடகை கொடுக்காட்டாலும் அதுக்கு பதிலா சிலர் இவங்களை நல்லாவே வேலை வாங்கிடுவாங்க. அந்த தொழுவத்தோட சொந்தக்காரர் வீட்டுல வெள்ளையம்மா அப்பப்போ இலவசமா அவங்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கணும். அப்படி ஏதாவது வேலை இருக்கிற அன்னைக்கு வெள்ளையம்மாளை வான்னு அவங்க கூப்பிட்டா இவ எங்கேயுமே கூலி வேலைக்கு போகக்கூடாது. காலையில எழுந்ததுமே வெடிஞ்சும் வெடியாதுக்கு முன்னாடி முதலாளி வீட்டுக்கு போய் வேலை செய்ய ஆரம்பிச்சா சாயந்தரம் விளக்கு வைக்கிற வரைக்கும் அங்க அவ வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நெல்லை ஃபுல்லா குத்தி அதை ஒரு உமி கூட இல்லாம புடைச்சி அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம்தான் அவ தொழுவத்துக்கு திரும்புவா. இந்த அஞ்சாறு நாளா இது மாதிரி வேலை செய்ய அவளுக்கு அழைப்பு வந்து கூட அவளால உடம்பு சரியில்லாதனால மாற்று துணியும் இல்லாதனால போக முடியல. முதலாளி அம்மாக்கோ ரொம்ப ரொம்ப கோபம். நம்ம கூப்பிட்டு கூட அவ வரல பாரு வேலை செய்ய, தொழுவத்தை விட்டு உடனே அவளை கிளப்பிடணும் அப்படிங்கிற ஒரு ஆத்திரம். ஆளுகளை விட்டு அனுப்பி தொழுவத்தை விட்டு காலி பண்ண சொல்லு அவளை அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பி விடுறாங்க. இந்த ரெண்டு நாளா அந்த தொல்லையும் இல்லை.
முதலாளி அம்மா அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட எல்லாம், பாவம் வெள்ளை இருந்துட்டு போறா போங்க, வெளியில புடிச்சு தள்ளுனா எங்க போவா, ஏதோ நம்ம வீடு அடைக்கலன்னு வந்து சேர்ந்துட்டா, என்ன பண்றது, புண்ணியமா போகட்டும் இருக்கட்டும் அப்படின்னு எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க. அவ்வளவு தூரம் இவங்க மனசு விசாலமா மாறிடுச்சா அப்படின்னு கேட்டா அது காரணம் இல்லை. வெள்ளையம்மாள் இருக்கிற அந்த உடல் உடல் நிலையில அவ இன்னும் ரெண்டு நாளோ மூணு நாளோ அதுக்குள்ள செத்து போயிடுவா அப்படிங்கிற ஒரு நம்பகமான தகவல் அவங்களுக்கு கிடைச்சதுதான் காரணம். முதலாளி அம்மா எப்படா அவ சாவா, தொழுவம் எப்ப காலியாகும்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே குளிர் காய்ச்சல் அவளுக்கு அதிகமாயிருச்சு. உடம்பெல்லாம் விட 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 நடுக்கம். அந்த நடுக்கத்திலையும் வயிற்றுக்கும் ஒன்றும் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவளோட உணர்வுகள் எல்லாம் போய் தன் உணர்வே இல்லாம தொழுவத்துல கிடக்குறா. அவளுக்கு ஆறு வயசுலயும் அஞ்சு வயசுமான ரெண்டு குழந்தைகள் இருக்கு. அப்ப அந்த குழந்தைங்க ரெண்டும் அங்க இல்லை. அது வரைக்கும் அதுங்கனால பசி பொறுக்க மாட்டாம அம்மா கிட்ட போய் அம்மா பசிக்குதுமா, அம்மா பசிக்குதுமா அப்படின்னு பிச்சு புடுங்கிட்டு இருந்து அவங்கனால முடியாம அப்பதான் வெளியே போயிருந்தாங்க. ரெண்டு சிறுவர்களும் தெருவுக்கு போய் அங்க பக்கத்துல இருக்கிற வேலப்பன் வீட்டு வாசலுக்கு பக்கத்துல ரெண்டு முழங்காலையும் கட்டி வச்சுக்கிட்டு கட்டிக்கிட்டு முழங்காலுக்கு நடுவுல முகத்தை புதைச்சிக்கிட்டு அப்படியே ஒரு பக்கமா குத்த வச்சு உக்காந்துருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் முதலாளி வீட்டில் மாடுகளை பிடிச்சி தொழுவத்துல கொண்டு போய் கட்டிட்டு மத்தியான கஞ்சி குடிக்கலாம் அப்படின்னு வேலப்பன் வீட்டுக்கு வந்தான். குடிச்சிட்டு வாயையும் மீசையும் தொடச்சிக்கிட்டு வெளியே வர்றான். வாசல்ல இந்த ரெண்டு சிறுவர்களும் உட்காந்துருக்கிற கோலத்தை பார்த்ததே, என்னடா ஆக்கங்கட்ட கழுதைகளா, ஏண்டா முழங்கால கட்டிக்கிட்டு நடுத்தெருவில் உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டான். அவனுடைய பேச்சு குரல் கேட்டதையுமே ரெண்டு பேரும் தலையை தூக்கி பார்த்தாங்க. ரெண்டு பேரோட கண்களும் ரொம்பவே சிவந்திருந்தது. அவங்க பசினால அழுதுருக்காங்க அப்படின்னு வேலப்பனுக்கு தெரியாது. டேய் உங்க அம்மா எங்கடா அப்படின்னு வேலப்பன் கேட்டான். சிறுவர்கள் அதுக்கும் பதில் சொல்லலை. சொல்றதுக்கு அவங்களுக்கு தெம்பு இல்லை. முதல்ல டேய் உங்க அம்மா உடம்புக்கு தேவையாயிடுச்சா, சரியாயிடுச்சா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அர்த்தம் தெரியாம ரெண்டு பேரும் முழிச்சிட்டு மௌனமாவே உட்காந்துருக்காங்க. மூணு நாளைக்கு முன்னாடி தான் மாடு கட்டுறதுக்கு தொழுவத்துக்கு போன வேலப்ப அப்படியே போகிற போக்குல வெள்ளையம்மாவோட இருப்பிடத்தை திரும்பி பார்க்கறா. அவ ஒரு கந்தல் துணியை போத்திக்கிட்டு படுத்து கிடந்ததை பார்த்துட்டு உடம்புக்கு என்ன பண்ணுது அப்படின்னு மாடு இழுத்துட்டு போகும்போது சிரமத்திலையும் ஒரு கேள்வியை கேட்டுட்டு போனான். வெள்ளையம்மா உடம்பு குளிர்ச்சிரோ, ரெண்டு மூணு நாளா படுத்த படுக்கையா இருக்கிற அப்படின்னு அவ சொன்ன பதில் கூட இவன் காதுல விழல. அவ இருக்கிற வேலை செய்யணும், இன்னும் மாடுகளை பிடிச்சி கட்டணும், கழுநீர் க அதுகளுக்கெல்லாம் வைக்கணும் அப்படிங்கிற இதுல அவ பதிலை கேட்டுட்டு நிற்கவும் அவனுக்கு நேரம் இல்லை. சரி உடம்பு சரியில்லை போல இருக்கு அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு மாட்டை கட்டிக்கிட்டு அவன் கிளம்பி போயிட்டான்.
இப்போ மறுபடியும் தோணுது, ஒருவேளை இன்னும் அவளுக்கு சரியாகலையோ என்னமோ அப்படின்னு சந்தேகம் வர, அதனால தான் அந்த கேள்வியை அந்த குழந்தைங்க கிட்ட கேட்டான். குழந்தைங்க அதுக்கு பதில் சொல்லலை. ரெண்டு பேரோட முகத்தை பார்க்கும் பொழுது தண்ணீர் இல்லாம பயிர்களெல்லாம் எப்படி வாடி இருக்குமோ அது போல சிறுவர்கள் இருக்கிறத பார்த்து அவங்க கண்ணு செவந்து இருக்கிறத பார்த்த உடனே, டேய் கஞ்சி குடிச்சிங்களாடா அப்படின்னு கேட்டான். அப்பதான் சிறுவர்கள் பதில் சொல்றாங்க, இல்லை குடிக்கல அப்படின்னு. பசங்க கஞ்சினாத்தான் வாயை திறப்பாங்க போல இருக்கே அப்படின்னு தமாசா சொல்லிட்டு, டேய் எந்திரிச்சு உள்ள வாங்கடா அப்படின்னு ரெண்டு பேரையும் கூப்பிட்டான். ரெண்டு பேரும் எழுந்து உள்ள போறாங்க. வேலப்ப தன்னோட மனைவியை கூப்பிட்டு ரெண்டு சிறுவர்களுக்கு கஞ்சி ஊத்து கொடு அப்படின்னு சொல்றா. அப்படி அவளும் சோள சோத்த நல்லா மோர் விட்டு கரைச்சு ஒரு பெரிய மண் சட்டியில ஊத்தி சட்டிக்கு மேல பருப்பு துவையலை அப்பி வச்சுக்கிட்டு அடுப்படியில இருந்து வெளியே வந்து கஞ்சி சட்டியை சிறுவர்கள்கிட்ட கொடுத்தா. அப்பா இளையவனுக்கா அப்படியே பயங்கர பசி. அந்த அப்படியே சோள கஞ்சியை பார்த்து அதுக்கு மேல இருக்கிற பருப்பு துவையலை பார்த்த உடனே வயிற்றுல பசி கிள்ளுது. அவசர அவசரமா அந்த சட்டியை கை நீட்டி வாங்கிட்டான். மூத்தவன் வேண்டாம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னான். வேண்டாமா வாங்கிக்கடா நாயே அப்படின்னு ஒரே அதட்ட அதட்டுனா வேலப்பன். இங்கேயே வச்சு குடிச்சிட்டு போங்களேண்டா அப்படின்னு அவங்க மனைவி சொல்றா. இல்ல இல்ல கொண்டு போகட்டும், இவ ஆத்தாளும் படுத்து கிடக்கிறத பார்த்தா அவளும் வயிற்றுக்கு ஒண்ணு இல்லாம தான் கிடப்பா. அவ வயிற்றுக்கு இல்லாதனாலதான் இதுகளுக்கு காஞ்சு போய் கிடக்குதுங்க. சரி வீட்டுக்கு கொண்டு போனா அவளும் ஒரு வாய் குடிச்சுக்கிடுவா அப்படின்னு அவன் சொல்றா. ரெண்டு சிறுவர்களும் அந்த கஞ்சியை வாங்கிட்டு தொழுவத்துக்கு நடந்து வரும்போது அண்ணன் சொல்றா, சி ஊரார் வீட்டுல கஞ்சி வாங்கிட்டு வர்ற, இரு இரு அம்மா கிட்ட சொல்றேன் அப்படின்னு மூத்தவன் சொல்றா. பசி இருக்கிறக்காக அடுத்த வீட்டுல கஞ்சி வாங்கி குடிக்கிறது கேவலம் அப்படின்னு அம்மா அவங்களுக்கு சொல்லியிருக்கிறா. இந்த நிலையில கஞ்சி சட்டியோட போனா அம்மா அடிப்பா அப்படின்னு சின்னவனுக்கு தெரியும். இருந்தாலும் ரெண்டு நாளா கொலை பசி பட்டினி. அப்போ அவனுக்கு அண்ணன் சொல்றதோ அம்மா சொல்றதோ எதுவுமே கேட்கல. பசி தான் முன்னாடி வந்து நிக்குது. அண்ணா அண்ணா அம்மாக்கு சொல்லாத, உனக்கும் கஞ்சி தர்றேன் அப்படின்னு ஆசை காட்டுறா. சி நான் இந்த கஞ்சியை குடிக்கவே மாட்டேன் அப்படின்னு அண்ணன் சொல்றா. அண்ணன் கூட வம்பு பண்றதுக்கு தம்பியோட உடம்புல தெம்பில்லை. ஒண்ணுமே பேசாம அங்கேயே நின்று கஞ்சியை குடிக்க ஆரம்பிச்சிட்டா. பூ கேவலம் கேவலம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவன் சின்னவனை போட்டு அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டான். தம்பி ஒரு மடக்கு தான் குடிச்சிருந்தான். முதுகுல பளீர்னு பலமா ஒரு அடி உளுந்த உடனே ஒரு கையை சட்டியை இடுக்கிக்கிட்டு இன்னொரு கையால் அண்ணனை திருப்பி அவனும் அடிக்கிறான். ரெண்டு பேருக்கும் சண்டை பயங்கரமாயிருச்சு. கைகளில் அடிச்சும் நகத்துல பெராண்டியும் பல்லால கட்டிச்சும் சண்டை போட்டாங்க. அதனோட பலன் இடுப்புல வச்சு ஒட்டி வச்சிருந்த சட்டி கீழே தொப்புன்னு விழுந்து உடஞ்சிருச்சு. கஞ்சி எல்லாம் தெருப்புழுதியோட ஐக்கியமாயிருச்சு. அதை பார்த்த உடனே ஏமாற்றம், பயம், கோபம் எல்லாம் தம்பிக்கு வருது. அப்பதான் அண்ணனும் பார்க்கறான், மண்ணில் கொட்டினதை இனிமேல் எடுத்து குடிக்க முடியாதே அப்படிங்கிற ஏமாத்தத்தில் அவன் விட்ட பெருமூச்சில் அப்போ தான் அவனுக்கு உயிரே வெளிவந்து திரும்பிச்சு. பெருமூச்சை தொடர்ந்த உடனே அடக்க முடியாத அழுகை அவனுக்கு. இப்படி வந்து கஞ்சி வீணா போயிடுச்சே அப்படின்னு உக்காந்து அவனும் அழுக ஆரம்பிச்சிட்டான். பசியோட இருந்தோம், அதுக்கு இப்போ அதை சாப்பிடவும் முடியாம பெருநஷ்டம் ஆயிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு சின்னவனுக்கு, அவனுக்கோ பசி மும்மடங்காயிருச்சு. அர்த்தமில்லாம உபதேசம் பண்ணி இப்போ கை கெட்டினதை வாய் கெட்ட விடாம பண்ணிட்டானே அப்படின்னு அண்ணன் மேலையும் அம்மா மேலையும் சின்னவனுக்கு கோபம். ரெண்டு பேரும் வேகமா தொழுவத்தை நோக்கி ஓடி வர்றாங்க. அம்மா கிட்ட போய் இதை சொல்லணும், அவனை குற்றம் சொல்லணும், அடுத்த வீட்டுல கஞ்சி வாங்கி குடிச்சான்னு பெரியவனுக்கோ பசியோடு இருக்கும்போது அது என்ன இதை பார்க்கறது, குடிக்கும்போது தட்டி விட்டுட்டான் அப்படின்னு சொல்லலான்னு இவனும் வேகமா ஓடி வர்றாங்க. அம்மா முன்னாடி போலவே அந்த ஒரு கிழிஞ்சு போன ஒரு பழைய கோணி கந்தலை போத்திக்கிட்டு கிடந்தா. வாய் ஒரு பக்கம் கோணி கிடந்தது, கண்கள் பாதி மூடி இருக்கு, உடம்புல அசைவே இல்லை. இப்படியெல்லாம் அம்மா எத்தனையோ தடவை செத்து போகும் விளையாட்டை விளையாடி இருக்கா. அப்பெல்லாம் அம்மா மேலே விழுந்து அம்மா செத்து போக வேண்டாம்மா அப்படின்னு ரெண்டு பேரும் கூச்ச போடுவாங்க. இப்போவும் அதே மாதிரி விளையாட்டு நினச்சிக்கிட்டு அவ மேலே உளுந்து அம்மா செத்து போகாதம்மா அப்படின்னு கூச்சல் போடுறாங்க. அம்மாவை அடிக்கிறாங்க. இதே முதல்லையா இருந்தா கொஞ்ச நேரத்துக்குள்ள சிரிச்சுட்டு நான் செத்து போகலடா கண்ணுகளா அப்படின்னு கண்ணை திறக்கிற மாதிரி அம்மா எழுந்திருக்கிற மாதிரி இன்னைக்கு கண்ணையும் திறக்கல, எழுந்திருக்கவும் இல்லை. சிறுவர்களுக்கு ரொம்பவே கோபம் வந்துருச்சு. பிணத்தை போட்டு அட்டி அட்டின்னு அடிக்க ஆரம்பிச்சாங்க. அம்மா செத்து போகாத, அம்மா செத்து போகாதம்மா அப்படின்னு கதறிக்கிட்டே அவளை கிள்றாங்க, அடிக்கிறாங்க. சின்ன அவன் மேல இருக்கிற அந்த கந்தல் கோணியை கோபத்தோட இழுத்து தூர போட்டான். அம்மா முழு நிர்வாணமா படுத்து கிடக்குறா. எப்படியாவது அம்மாவை எழுப்பிடணும். ரெண்டு பேரும் உயிரை கொடுத்து போராடிட்டு இருக்காங்க. எவ்வளவு நேரம் தான் அடிக்க முடியும்? கையை ஓஞ்சு போன தம்பி அம்மா மேல விழுந்து அம்மா அம்மா செத்து போகாதம்மா, அம்மா அம்மா செத்து போகாதம்மா அப்படின்னு பயங்கரமா அழுது ஓலம் போட ஆரம்பிச்சிட்டான். அவன் அழுகிறத பார்த்த உடனே பெரியவனுக்கும் அழுகையை அடக்க முடியல. அவனும் அம்மா மேல விழுந்து அம்மா அம்மா செத்து போகாதம்மா, அம்மா அம்மா செத்து போகாதம்மா அப்படின்னு அழுக ஆரம்பிச்சிட்டான். சாயந்தர நேரம் வெள்ளையம்மாளோட பணத்தை எடுத்து தகனம் பண்றதுக்காக கொஞ்சம் பேர் வந்தாங்க. நாலு பச்சைக்கட்டையும் அஞ்சாறு தென்னை ஓலையும் வச்சு ஒரு பாடை கட்டினாங்க. பிணத்தை உடுத்துறதுக்காக ஒரு வயதான ஒருவர் புதுசாக ஒரு வெள்ளை சேலையை ஒன்று வாங்கிட்டு வந்து தர்மமாக கொடுத்தாரு. அம்மா வெள்ளை வெள்ளைன்னு ஒரு புதுச்சேலை கட்டியிருக்கிறத அன்னைக்கு தான் சிறுவர்கள் முதன் முதலாக பார்க்குறாங்க.
அந்த ஆச்சரியத்துல அவங்க அழுக கூட நின்னு போச்சு. போய் அம்மாவோட சேலையை தொட்டு தொட்டு பார்க்கறாங்க. சே, நமக்கும் இது மாதிரி ஒரு துணி கிடைக்காதா அப்படின்னு ஒரு ஏக்கம் வருது. ஆனா அம்மா செத்து போனது ஞாபகம் வந்து மறுபடியும் அம்மா அம்மா செத்து போகாதம்மா அப்படின்னு அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. வெள்ளையம்மாளோட பிணத்தை எடுத்துட்டு போய் சுடுகாட்டில் வச்சு எரிச்சு சாம்பலாவும் ஆக்கியாச்சு. இதை பார்க்கறதுக்கு சிறுவர்களில் ஊரார் விடலை. பார்த்துருந்தா அம்மா மட்டுமில்ல, அந்த அழகான புது புடவையும் சேர்ந்து தீயில எரிஞ்சிருச்சுன்னு சிறுவர்கள் இன்னுமே அழுதுருக்க கூடும். பிணத்தை பாடையில கொண்டு வந்து வைக்கிறதுக்கு முன்னாடியே வேலப்ப சிறுவர்களுக்கு முறுக்கு வாங்கி கொடுத்து அவரோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டாப்படி. அங்க ரெண்டு பேரும் வயிறார சாப்பிட்டாங்க. வயிறு நிறைஞ்ச பின்னாடி தான் அம்மாவோட நினைவு முழு வேகத்தோட வந்து மறுபடியும் சிறுவர்களுக்கு நினைவில் அடிச்சுது. வேலப்பனோட மனைவி, அம்மா வந்துருவாடா, வாங்கடா வாங்கடா, அழாதீங்க, பேசாம இங்கேயே விளையாடிட்டு இருங்க அப்படின்னு அதை இதையும் சொல்லி அவங்களோட துயரத்தை மறக்க வைக்க முயன்றுட்டு இருந்தா. இரவு வந்துச்சு. விளக்கேற்றி வேலப்பனும் வீடு வந்து சேர்ந்த உடனே இருவரும் சேர்ந்து சிறுவர்களுக்கு சுடு சாப்பாடு போட்டாங்க. அதுக்கு பின்னாடி ஒரு பாயை விரிச்சு அவங்க ரெண்டு பேரையும் படுக்க வச்சாங்க. பிறந்த நாள்ல இருந்து இன்றைக்கு வரைக்கும் ஒரு சாக்கப்படுதாவுல தான் பிறந்த அவங்க முதல் முதலா ஒரு பாயில படுத்து தூங்குறது அவங்களுக்கு சொல்ல முடியாத பேரானந்தமா இருந்துச்சு. இந்த பாயில அம்மாவும் நம்ம கூட படுத்தா இன்னும் எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்ச உடனே அம்மா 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 வாம்மா அப்படின்னு சொல்லி சின்னப்ப சின்னவன் அழவே தொடங்கிட்டான். இவனுக்கு ரொம்பவே வேலப்பனுக்கு இரக்கமாயிடுச்சு. ரெண்டு குழந்தைகளையும் சமாதானப்படுத்தி பேசாம தூங்குங்கன்னு தட்டி கொடுத்து தூங்க வைக்கிறான். ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரு பழைய வேஷ்டியை கொண்டு வந்து போர்த்து விட்டுட்டு அரிக்கன் விளக்கோட வெளிச்சத்தை குறைச்சிட்டு அதுக்கு பக்கத்துலேயே ஒரு பாயை போட்டு வேலப்பன் படுத்துட்டான். வயிறு நல்லா பரிபூர்ணமா நல்லா நிறைஞ்சதுனால படுக்கையும் ரொம்ப நல்லா இருக்கிறதுனால குழந்தைங்க ரெண்டு பேரும் நல்லா அடிச்சு போட்ட மாதிரி சுகமா தூங்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் முடிஞ்சிருக்கும். நிசப்தம், தாங்க முடியாத குளிர், அப்படியே பனி மழை மாதிரி வெளியே கொட்டிக்கிட்டு இருக்கு. இந்த குழந்தைங்க தாறுமாறா உருண்டு புரண்டதுல மேலே போர்த்தி இருந்த அந்த வேஷ்டி விலகி சுருண்டு போய் கிடந்தது. தூக்கத்திலிருந்து விழிச்சுக்கிட்ட வேலப்பன் எழுந்து சிறுவர்களை திரும்பி பார்க்கறான். வெறும் கோவணத்தோடு குளிரில் நடுங்கிட்டு அந்த சிறுவர்கள் படுத்து கிடக்குறாங்க. எழுந்து போய் அந்த வேட்டியை எடுத்து மறுபடியும் இவங்க மேலே போத்துனா. அப்போ திடீர்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத நேரத்துல ரெண்டு சிறுவர்களும் ஒரே நேரத்துல ஒரே குரல்ல அம்மா அப்படின்னு வீடே அலறும்படி கத்துறாங்க. வேலப்பனுக்கு ரத்த ஓட்டமே நின்னது போல இருந்துச்சு. அதிர்ச்சியில வாயடைச்சு போயிட்டான். அவன் மனைவி நல்ல தூக்கத்திலிருந்தவங்க துள்ளி எழுந்து என்னமோ ஏதோன்ட்டு அவளும் எழுந்துட்டா. அவசர அவசரமா விளக்க தூண்டுனா சிறுவர்கள் ரெண்டு பேரும் எழுந்து உக்காந்துருக்காங்க. வேலப்பனுக்கு அப்பதான் அதிர்ச்சி நீங்குச்சு. கடவுளே, இந்த குழந்தைங்க என்னதான் பாவம் பண்ணுச்சு, இதுகளை ஏன் இப்படி போட்டு சோதிக்கிற அப்படின்னு வாய் விட்டு புலம்ப ஆரம்பிச்சிட்டான். கணவனும் மனைவியும் வெகு நேரம் என்னென்னமோ சொல்லி அந்த குழந்தைங்களை சமாதானப்படுத்தி தூங்க வைக்க பார்க்குறாங்க. ஆனால் அம்மாவை கூப்பிடுறதையோ கண்ணில் அம்மாவை தேடுறதையோ அந்த குழந்தைங்க நிறுத்தவே இல்லை. ஒரு கதவுக்கு பின்னாடியோ சொவுத்து மரவுலையோ அம்மா ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறதாவே நினச்சிட்டு அம்மா அம்மா வா அம்மா, அம்மா அம்மா வா அம்மா அப்படின்னு ரெண்டு பேரும் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. ரெண்டு பேரும் ஏதாவது கணாக்கினா கண்டிருப்பாங்களோ அப்படின்னு வேலப்பனோட மனைவி சொல்கிறாங்க. என்னன்னு தெரியலையே, ஒரே சமயத்தில் எந்திரிச்சு ரெண்டு பேரும் ஒரே குரல்ல அம்மான்னு அழுகுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே செவத்துல சாஞ்சு தலையில கை வச்சு உக்காந்துட்டான். ஆ ஆமாம், வேலப்பனோட மனைவி சொன்ன மாதிரி குழந்தைங்க கனவு கண்டது உண்மைதான். ஆனால் ரெண்டு சிறுவர்களும் ஒரே சமயத்தில் ஒரே கனவை கண்டாங்க அப்படிங்கிறத அவளால் நினச்சி பார்த்துருக்கவே முடியாது. யாராலையுமே நினச்சி பார்த்துருக்க முடியாது தான். ரெண்டு சிறுவர்களும் தூங்கும்போது கனவுல அவங்களோட அம்மா வந்தா ரெண்டு குழந்தைகளையும் தனித்தனியாக வாரி எடுத்து முத்தமிட்டா. அம்மாவோட புது சேலையை குழந்தைங்க ஆசையோடு தொட்டு தொட்டு பார்க்குறாங்க. என் கண்ணுகளா, இந்த சேலை இனி உங்களுக்கு தான், உங்களுக்கு கொடுக்குத்தான் அம்மா வந்திருக்கேன், நான் செத்து போகலை அப்படின்னு அம்மா சொல்கிறா. அதுக்கப்புறம் அந்த குழந்தைகளை படுக்க வச்சு அவள் உடுத்தி இருந்த புது சேலையை அவங்களுக்கு போத்தி விட்டு பிறந்த மேனியோட வெளியே நடந்து போகிறா. அம்மா தங்களை விட்டுட்டு எங்கேயோ போகிறா அப்படின்னு பார்த்துட்டு தான், கனவுல பார்த்துட்டு தான் அந்த சிறுவர்கள் அந்த வீடே அதிரும்படியாக அம்மா அப்படின்னு கத்தியிருக்காங்க. அதோட அவங்க தூக்கம் கலைஞ்சிருச்சு. எழுந்து கண்களை திறந்து பார்க்குறாங்க. இதில் எதுக்கால அம்மாவும் இல்லை, சுடுகாட்டுக்கு போன பிறகும் அம்மா வீடு வந்து தேடி அவங்களுக்கு போத்துன அந்த வெள்ளைச்சேலையும் இல்லை. வேலப்பந்தான் அவங்களுக்கு எதிரால நின்றுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி கதையை முடிச்சிருப்பார். அடுத்த வாரம் வேறு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.